பசும்பொன் என்று சொன்னாலே எல்லோருக்கும் ஒரு எந்த ஊர்ல போய் சொன்னாலும் ஒரு மரியாதை ஏற்படும். அதே மாதிரி அவர் விவேகத்துக்கு விவேகமும் ஒரு தெய்வ சிந்தனை உள்ளவர். அதே மாதிரி இன்று இந்த நெற்கட்டவன் சொன்னாலே வீரம் கொப்பளிக்கும். அப்படியா கொண்ட ஒரு மண் இந்த மண்ணு. இந்த நெற்கட்டும் செவலுடைய இந்த மண்ணில பிறந்து இங்க வளரக்கூடிய நமது சொந்தங்களுக்கே மொத்தத்துல வந்து நீங்க எல்லாம் வந்து ஒரு புண்ணியம் செய்தவர்கள் தான். யாருக்கும் கிடைக்காத ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைத்திருக்கு. பசுமுன்ல ஐயாவு அந்த ஊர்ல பிறந்தனால எவ்வளவு அந்த பசுமுன்ங்கிற கிராமத்துக்கு ஐயா பிறந்தனாலதே ஒரு மதிப்பு மரியாதை ஒரு செல்வாக்கு. அதே மாதிரி இன்று அவருடைய புகழ் முன்னூத்தி பத்தாவது பிறந்த நாள் இப்பதான் அவருடைய புகழ் வெளி உலகத்துக்கே தெரிய வந்திருக்கு. இந்த விழாவிற்கு முதல் முதல் காரணம் என்று பெருமையாக சந்தோஷமாக சொல்லலாம். ஏன்னாட்டா இந்த பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய நிறுவன தலைவர் வெள்ளச்சாமி தேவர் தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சு வச்சாரு. அது மற்றவங்களுக்கு தெரியுமா இல்லையோ, இந்த உள்ளூர்காரவங்களுக்கு தெரியும். வெள்ளச்சாமி தேவர் தான் முத முதல்ல அவருடைய பிறந்தநாள் விழாவை இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி இங்க உள்ளவங்க ராணிகிட்ட எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு முத முத மாலை போட்டு ஆரம்பிச்சு வச்சவரே நமது நிறுவன தலைவர் வெள்ளச்சாமி தேவர் மட்டும்தான், உங்களுக்கு தெரியும். காரணம்னா அந்த அந்த பூலித்தேவனுடைய அவருடைய வீரம் அதே மாதிரி தான் அவர்கிட்ட ஒரு பத்து பர்சன்ட் வெள்ளச்சாமி தேவருடைய இருக்கும், உங்களுக்கு தெரியும். எதற்கும் பயப்படாமல், எதற்கும் யாருக்கும் பயப்படாமல் துணிஞ்சு பேசக்கூடிய ஒரு வெள்ளச்சாமி தேவர். அந்த விழா இன்னைக்கு அவர் ஆரம்பிச்சு வச்ச விழா இன்னைக்கு இந்த அளவுக்கு சிறப்பாக அரசு விழாவாக போராட்டம் பண்ணி எல்லாரும் அரசு விழாவாக நடந்து எல்லா அரசியல் தலைவர்களும் இன்று வந்து அவருடைய பெருமையை இன்னைக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை இன்னைக்கு உருவாக்கி இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு கோரிக்கை அரசுக்கு என்னன்னா, பூலித்தேவனுடைய தளபதி பதினாலு பேர்ல ரெண்டு பேருக்குத்தான் இன்னைக்கு விழா நடக்குது. அது போக மிச்சம் பன்னெண்டு பேரும் இந்த வீர மறவர்கள் அவருடைய தளபதியா இருந்தாங்க. அவர்களுக்கும் அந்த உரிய அங்கீகாரத்தை அந்த அரசாங்கம் செய்தால் நமது சமுதாய மக்கள் ஒரு எந்த அரசு செய்கிறதோ அந்த அரசுக்கு நன்றி கடனாக நாம் இருப்போம். அது கூடிய சீக்கிரம் நடக்கணும்.
ரெண்டு வருடமாக இந்த இடத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த ரெண்டு வருடம் கழித்து வந்தாலும் இந்த ஊர் மக்கள் எனக்காக அல்ல, நம்ம தெய்வீக திருமகன் தேவரையா வீட்டுல இருந்து தான் நான் வர்றேன். அவர் வாழ்ந்த வீட்டுல அந்த வீட்டுல இருந்து வர்றோம். இந்த மரியாதை தெய்வீக திருமகன் தேவரையாவுக்கு கிடைத்த அவர் வீட்டுல இருந்து வர்றோங்கிறதுக்காக கொடுக்குறீங்களு தெரியல. அது போக வெள்ளச்சாமி தேவர் அவருடைய சகோதரருங்கிறதுக்காகத்தான் இந்த அன்பு கட்டுரைங்கிறது எனக்கு தெரியும். அவரை மாதிரி வெள்ளச்சாமி தேவர் மாதிரி அந்த கம்பீரமும் அந்த தோற்றமும் அந்த மிடுக்கும் எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய வழியை பின்பற்றி இன்று வரைக்கும் அவருடைய பாதையில் தான் இந்த பசுமலம் தேசிய கழகத்தினுடைய நிர்வாகிகளும் சரி நானும் சரி பயணிக்கிறோம். வருட வருடம் வந்தாலும் மற்றவர்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது என்று தான் கடைசி நேரத்துல வந்து இங்க யாருக்கும் பேசுறதுக்கு அந்த அனுமதி இல்லைங்கிறது தெரியும். ஆனா வருட வருடம் பேசுவோம். என்னடா உங்களுடைய இந்த கிராமத்தினுடைய மக்களுடைய அன்புக்காக கட்டுப்பட்டு அதற்காகத்தான் யாருக்கும் தொந்தரவு பண்ணாம கடைசி நேரத்துல வந்து இது பண்றோம். இந்த விழா வருட வருடம் இதை விட மிக சிறப்பாக நடைபெறணும். இங்க அரசியல் பேசக்கூடாது. அந்த முதல் சுதந்திர போராட்ட தியாகி அவரைத்தான் அவருடைய அவரை பத்தி தான் நம்ம புகழ்ந்து பேச வேண்டும். இருந்தாலும் ஒன்று சொல்லுகிறேன், எலெக்ஷன் வருதுன்னு எல்லா அரசியல் கட்சிகளையும் எல்லாரும் வருவாங்க.
ஒரு கோரிக்கை, பூலித்தேவர் ஜெயந்தி விழாவை வருஷாந்திரம் இந்த காலண்டர்ல போடணும். அந்த கோரிக்கையை
காலண்டர்ல வந்து புலித்தேவருடைய ஜெயந்தி விழாவை காலண்டர்ல போடணும்னா சிவகாசியில அடிக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க அடிக்க மாட்டேங்கிறாங்க. அது நம்ம தான் பிரஸ் தயார் பண்ணி நம்ம தான் என்ன அடிக்கணும்.
கொடுக்கணும்.
அரசாங்கமோ மற்றவங்களும் அடிக்க கூடாதுன்னு யாரையும் சொல்லல. அப்படி பார்த்தா காலண்டர்லயே ஐயானுடைய பேரு முத்துராமலிங்க தேவர் தான் கெஜெட்லயே இருக்கு, கையெழுத்து போடுவாரு. அவர் பேரை கூட இன்னைக்கு முத்துராமலிங்க நார்னு போடுறானுங்கன்னா ஜாதி வெறி நமக்கு இல்ல, மற்றவங்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, ஆதிக்க ஜாதிங்கிறாங்க. நம்ம ஆதிக்க ஜாதியே இல்ல. இன்னைக்கு அந்த நம்ம அதெல்லாம் கடந்து எவ்வளவு பக்குவத்துக்கு வந்துட்டோம். இன்னமும் நம்மளை ஒவ்வொன்றும் ஆதிக்க சாதி அராக ஜாதகன்னு சொல்லி சொல்லித்தான் நம்மளை இந்த அளவுக்கு அமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. காலண்டர் நீங்க நீங்க சொன்னீங்கல்ல, காலண்டர்ல வந்து போடணும்ட்டு, அதுக்கு என்ன செய்யணும்னா நம்மளும் அவங்கள மாதிரி தொழில் வளர்த்து தொழில உருவாக்கி பிரஸ் வச்சு காலண்டர் நம்ம பூரா அடிச்சு அவர் ஜெயந்தின்னு நம்ம தான் போடணும். நம்மளுடைய தேவையை நம்ம தான் நம்ம பண்ணிக்கிறணும். அது போக பத்து புள்ளி உள் ஒதுக்கீடு ஏற்கனவே ஏற்கனவே ஒதுக்கி அது நடைபெற முடியாம பண்ணினாங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப கோர்ட்ல போய் நம்ம ஆட்கள் தடை உத்தரவு வாங்கிட்டு வந்துட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சு உள் ஒதுக்கீட நம்மகிட்ட இருந்து எந்த அரசாங்கம் பறிச்சாலும் சரி, இந்த சமுதாயம் அவர்களுக்கு என்னைக்கு நம்ம எதிர்பார்த்தா இருக்கணும். அதுல வந்து நீங்க எல்லா பேருமே நீங்க தெளிவா இருக்கணும். யாருக்காக ஒரு சாராருக்காக ஒரு சாராருக்காக நம்மளுடைய சமுதாயத்தை புறக்கணித்தால் இந்த உள்ஒதுக்கீடுல நம்மளுடைய சமுதாயம் நம்மளுடைய மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் திமுக அரசாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதற்கு அவர்கள் காரணமாக இருந்து நம்மளை வஞ்சித்தால், நான் வந்து யாரையும் தனிப்பட்டு எந்த அரசியல் கட்சியும் சொல்லல, எந்த அரசியல் தலைவரும் சொல்லல, அப்படி நமக்கு ஒரு பாதகத்தை எந்த அரசாங்கம் செய்தாலும் சரி, இந்த முக்குலத்தோர் மக்கள் அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற முடிவு நீங்க எல்லா பேரும் நீங்க எடுத்துட்டே ஆகணும். அதனால பாதிக்கப்படுறது நம்ம தான். அது போக வர்ற எலெக்ஷன்கள்ல யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, எதிரிக்கு கூட ஓட்டு போடு, நம்ம சமுதாயத்துக்கு துரோகிகளுக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாங்க யாரா இருந்தாலும். ஏட்டா எதிரியை நம்ம பார்த்து ஒதுங்கிடலாம், எதிரி கூட இருந்துட்டு வாழ்ந்துட்டு போறான், நம்ம கண்ணுக்கு முன்னாடி எதிரி கூட வாழ்ந்துட்டு போறான். ஆனா நம்ம சமுதாயத்துக்கு துரோகிகள் உங்களுக்கு யாருக்கும் தெரியும். இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, நானா இருந்தாலும் சமுதாயத்தில் சுயநலத்துக்காக ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரங்கிட்ட போய் நம்ம சமுதாயத்துக்கு எதிர்பார்க்கிறவங்க கூட போய் சேரலாம், அது அவங்களுடைய நிலைப்பாடு, நான் உங்களுக்கு குறை சொல்லல. நானா இருந்தாலும் சரி, உங்களுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு தென் மாவட்டத்துக்குள்ள, எல்லாருக்கும் தென் மாவட்டத்தில் விழிப்புணர்ச்சி வந்துருச்சு. யாரு நமக்கு துரோகி, நம்மளை யாரு புறக்கணிக்கிறா, நம்ம சமுதாயத்தை யாரு புறக்கணிக்கிறா, யாரை ஒதுக்குறாங்கிறது இன்னைக்கு முதல்ல மாதிரி பாமர மக்கள் இல்ல அந்த முக்குலத்தோர் சமுதாயம். இன்னைக்கு எல்லாருமே படிப்பறிவு எல்லா வாரம் தெரியுது. யாருக்கு விலை போயிடாதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எதிரிக்கு கூட ஓட்டு போடு, நம்ம சமுதாய துரோகிகளுக்கு ஓட்டு போடாத பாடம் புகுத்தணும் யாருக்கா இருந்தாலும் சரி. இந்த சமுதாயத்தை பறக்க, இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை பகைச்சால் நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அதை நீங்க செய்து என்று நான் நினைக்கிறேன். உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். தேவர் நாம் வாழ்க. ஜெய்ஹிந்த்.